ஹாய். Thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. டீ சாப்பிட்டீங்களா? ஆமாம், ராதா குயின் ராதா குயின் பார்த்துக்கிட்டே இருக்கிறத இருந்துட்டு பார்க்காம இருந்தால் கஷ்டமாக இருக்குது. ஓ, கொஞ்சம் ஒர்க்கு. ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. சரி சரி. ஒர்க் இருந்தால் நீங்கள் ஒர்க்கை பாருங்கள். ஏன்னா அதையும் பார்க்கணும்ல. ரொம்ப நன்றி. உங்கள் ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களா? நான் போட்டிருந்தேனே, அழகா இருந்துச்சா? ஹாய், வாங்க வாங்க. டீ சாப்பிட்டீங்களாக்கா?
சிஸ்டர், ராதா குயின் சிஸ்டர் வந்திருக்காங்க. செகண்ட் லைக், thank you, நன்றி. பரவாயில்லையா? சுத்துல இல்லை சிஸ்டர். இல்லை, இப்போதான் டீ வச்சுட்டு. ஓ, சரி சரி சரி. என்ற மாமா வந்து தான் டீ வைப்பார், குளிக்க போயிட்டாரு வந்துட்டு. ப்ளீஸ் வெளியே நின்று பார்க்குறவங்க உள்ள வாங்க. ஆஹா ஆஹா, குளிக்கிறாரு முனியாண்டி விழ. வாங்க வாங்க, thank you thank you, ரொம்ப நன்றி. ஆ ஆ, பேசுங்க பேசுங்க பேசுங்க. முனியாண்டி விலாஸ் ஒரு ஆம்லெட் பார்சல். ஹாய், மாலை வணக்கம். அண்ணே இல்லை அண்ணா, இனிமே தான் குடிக்கணும். அவர் வந்தாதான் மாமா. மரத்தடியில் இருக்கீங்களா இல்லை எங்கே இருக்கிறீங்க? நீங்கள் சொன்ன நேரமும் என்னவோ மழை வரல பாருங்க. தம்பி மேகலக்கா ஒரு ஆம்லெட். இல்லைங்க முனியாண்டி விழா, சாரி சாரி. நீங்கள் மதுரையிலேருந்து அனுப்ப முடியுமா? அனுப்ப முடியாது. மரத்தடியில் தான் இருக்கிறோமே. அப்படியா? சரி சரி சரி. வெயில் தான் அடிக்குது, மரத்தடியிலே படுத்துக்கோங்க. எப்படி நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சா உங்களுக்கு நான் போட்ட உடனே?
இருட்டாய். அண்ணா, சொந்த ஊர் எது? நான் மறந்துட்டேன். சந்தனகுமார் அண்ணா, சொந்த ஊர் எது? இது வரைக்கும் உங்க ஐயோ, அப்பனா கட் பண்ணி போடுறேன் திரும்பவும். எங்க வீட்டுக்காரர் கூட வரலண்ணா. மணப்பாறை மணப்பாறை முறுக்கு முறுக்கு. ஏன் மாமா, சந்தனகுமார் அண்ணன் என்ன ஊருன்னு கேட்டத்தா மணப்பாறை முறுக்கு முறுக்கு. என் மாமா, இன்னும் யாருக்குமே நோட்டிஃபிகேஷன் போகல. உங்களுக்கே வரல உங்க செல்லுக்கு. அந்த அண்ணன் சொல்றாரு, எனக்கு இன்னும் வரல, இனிமே வரும் அப்படிங்கிறாரு.
ஆமாம்.
ஆ?
வரல.
அப்ப திரும்ப கட் பண்ணி போட்டா?
கட் பண்ணிட்டு போடு.
அண்ணா இருண்ணா, நான் கட் பண்ணி போடுறேன். வருதா?
இல்லைப்பா.
அது இல்லையா?
வரல, ஆனால் டைரெக்டாக வருது.
டைரக்டா வருதா?
ம்.
இல்லை, நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் எல்லாத்துக்கும்.
போடு, கட் பண்ணிட்டு போடு. கட் பண்ணிட்டு போடு.
நான் கட் பண்ணிட்டு போடுறேன், ப்ளீஸ் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
மறுபடியும் ஒரு லைக் போடணும்.
ஆமாம், மறுபடியும் ஒரு லைக் போடுவா. ஆமாம், வராத வர.